என் அன்பு குழந்தையே, என்னுடைய சச்சரிதம் வாசிக்கையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நான் புகைப்பிடிக்க பயன்படுத்திய சிலீம் பற்றிய வர்ணனை இருக்கும். சிலீம் மகா தவம் செய்த பொருள். சிறு வயதில் அது காலால் மிதித்து துவைத்து துவம்சம் செய்யப்பட்டது. பிறகு வெயிலின் காய்ச்சலை தாங்கிக் கொண்டது. கடைசியில் அக்னி பிரவேசம் செய்தது. பாபாவின் கையால் தொடப்படும் பாக்கியம் பெற்றது. மறுபடியும் எரியும் புகையிலையின் சூட்டை பொறுத்து கொண்டது. சூளையில் இடப்பட்ட பிறகு செம்மண் பூசப்பட்டு மரியாதை குறைவாக நடத்தப்பட்டாலும் பாபாவின் உதடுகளால் முத்தமிடப்படும் கௌரவத்தை பெற்றது. அந்த சிலி மகா பாக்கியசாலி. நம்மாலும் அதன் சேவைக்கு இணையான சேவையை செய்ய முடியுமோ என அந்த வர்ணனை இருக்கும். குயவன் காலால் மிதித்து குழைத்த மண் சிலிமாக மாற்றப்பட்டு வெயிலில் காய வைக்கப்பட்டு சூளையில் இடப்பட்டு எரிய வைக்கப்பட்ட பிறகு செம்மண் தடவி உலர்த்தி அதை பாடாய்படுத்தி கடைசியில் பாபாவிடம் தந்திருக்கிறான். பாபாவிடம் வந்த பிறகும் அதன் துன்பம் போய்விட்டதா என்றால் புகையிலை பற்ற வைத்து அடைப்பதால் உண்டாகின்ற சூட்டை அது சகிக்க வேண்டியிருக்கிறது. அப்படியென்றால் என்ன? ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை அதன் வாழ்வில் நிம்மதி இல்லை என எதுவுமே இல்லை என்பதுதானே. இங்கே சிலிமை பற்றிய வர்ணனை எதற்கு என கேட்கிறீர்களா? இது சிலிமின் கதையல்ல, உன்னுடைய சொந்த வாழ்க்கை கதை. இளவயது வாழ்க்கை அவ்வளவு இன்பமாக இல்லை. இழப்புகளை சங்கடங்களை சந்திக்க நேர்ந்தது. உறவினர்களால் அவமானங்களை சந்திக்க நேர்ந்தது. ஒரு நிலைக்கு வருவதற்காக போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாய். மற்றவர்கள் நிம்மதியாக உறங்கிய போது நாளை எப்படி விடியும் என விழித்து கொண்டிருக்கிறாய். கேலியும் கிண்டலும் நிறைந்த உனது சொந்தங்களின் நடுவே எப்படியும் நிமிர்ந்தபடி வாழ வேண்டும் என நினைத்தாய். ஆனாலும் ஒரு பிரச்சனை முடிந்தது, அடுத்த பிரச்சனை வரும். பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என உனது மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். உதவி செய்வதற்கு யாரும் இல்லாவிட்டாலும் உபத்திரவம் செய்ய பலர் இருந்தார்கள். உங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக சாப்பாடு சாப்பிட்டால் மற்றவர்கள் வயிறு எரிந்தது. அந்த அளவுக்கு அவர்கள் பொறாமைப்பட்டவர்கள். அவர்களுக்கு என்ன என்று பேசினார்கள். ஆனால் கொடுத்து உதவ முன்வரவில்லை. போராடி போராடி ஒரு நிலைக்கு வரும் வரை உன்னை நிம்மதியுடன் வாழவிடவில்லை. உன்னை சுரண்டுவதை வாழ்க்கையாகவே வைத்திருந்தவர்களுக்கு உனக்கு தர வேண்டும் என மனதில் தோன்றியதே கிடையாது. இத்தனைக்கும் நீ முழுமையாக வாழ்வை அனுபவிக்கவே இல்லை. நீ வளர்ந்து வாழ்க்கைப்பட்டு போன இடத்திலும் உன்னை யாருமே தங்கத்தட்டில் வைத்து கொண்டாடவில்லை. உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். கீரையானது துளிர்க்க துளிர்க்க கிள்ளுவது போன்று கொஞ்சம் நீ நன்றாக இருந்தால் ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து உறவு என வந்து உன்னை கிள்ளி எடுத்துச் சென்றார்கள். உன்னை வருத்தி உன்னிடமிருந்து பறித்து கொண்டவர்கள் அத்துடன் விட்டார்களா? உன்னை பற்றி எவ்வளவு அவதூறுகள் பேசினார்கள். உன் மீது எத்தனை களங்கம் சுமத்தினார்கள்.
அவ்வாறு பேசிவிட்டு திரும்ப திரும்ப உன்னிடம்தான் வந்து சேர்ந்தார்கள். நீயும் பெருந்தன்மையோடு அவர்களையும் அரவணைத்தாய். தேளை எத்தனை முறைதான் காப்பாற்ற எடுத்தாலும் அத்தனை முறையும் அது கொட்டத்தான் செய்யும். இப்படித்தான் உனது உறவுகள் உன்னை கொட்டி தீர்த்தார்கள். அவர்களை விட்டு நீ விலகலாம் என நினைப்பாய். ஆனால் ஏதோ ஒரு வடிவத்தில் அவர்களுடன் தொடர்பில்தான் உன்னால் இருக்க முடியும் என்ற நிலைமை. இதுவும் உனது தொடர் துன்பத்திற்கு ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. நீயும் யாருடைய தொல்லையும் இல்லாமல் குடும்பம், பிள்ளைகள், நாம் என இருக்கலாம் என நினைப்பாய். ஆனால் அது விடாது. இப்படித்தான் பிள்ளைகளை வளர்த்தாய். இப்போதும் பெரியதாக நிம்மதி அடைந்தாய் என சொல்ல முடியாதே. அவர்கள் இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையவில்லை என்ற கவலை உன்னை வாட்டி எடுக்கிறது. என்றைக்கு விடிவு காலம் வரும் என காலத்தை தள்ளி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய போராட்டங்களையும் பிறர் உன்னை நெருங்குவதையும் நன்மை செய்து துன்பத்தை அனுபவிக்கின்ற உன்னுடைய நல்ல குணம், நேர்மை, பிறர் மீது நீ கொண்ட இரக்கம், தயை ஆகிய நல்ல பண்புகளுக்காக உன் மீது கருணை கொண்ட நான் உன்னை ஆட்கொண்டேன். உன்னை ஒதுக்கிய உறவுகளை ஒதுக்கிவிட்டு உன்னை எனது சொந்த குழந்தையாக நான் எடுத்து உன் துன்பங்களை துடைத்தேன். உன்னால் விரும்பிய எதையும் வாங்க முடியாத நிலைமை இருந்தது. இந்த இயலாமையை நினைத்து பலமுறை நீ புலம்புவாய், பரிதவிப்பாய். இதனை நினைத்து நான் உனக்கு மேன்மையை தந்தேன். எதையெல்லாம் விரும்புகிறாயோ அதையெல்லாம் வாங்குகிற அளவுக்கு வாய்ப்புகளை நான் உருவாக்கி தந்தேன். ஒரு காலத்தில் ஒரு படி அரிசிக்கு என்ன வழி என தவித்த நிலைமை போய் இன்றைக்கு பல படி அரிசிகள் வீணாகும் அளவுக்கு வடித்து போடுகின்ற நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறாய். நான் மட்டுமே உன்னை காப்பாற்றி உனக்கு நன்மை செய்தேன் என சொல்ல மாட்டேன். நீ என்னை மறக்காமல் எனக்கு சேவை செய்தாய். என் பெயரில் அன்னதானம் செய்தாய். எனது பெயரில் நம்பிக்கை வைத்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்தாய். உடம்பு முடியாவிட்டாலும் நான் பட்டினியாக இருக்கக்கூடாது என எனக்காக மெனக்கெட்டு சேவை செய்தாய். பல வேலைகள் மத்தியில் என்னை மறக்காமல் எனக்காக இருந்தாய். இந்த புண்ணியங்கள் எல்லாமும் சேர்ந்து உன்னை பல கண்டங்களிலிருந்து காத்தன, கஷ்டத்திலிருந்து காத்து கரை சேர்த்தன. இன்றைக்கு வரை எனக்கு ஒரு தேவை என வந்துவிட்டால் நீதான் ஸ்ரத்தையோடு செய்து என்னை திருப்தி செய்கிறாய். அதில் நிறைவாக இருக்கின்ற நான் உனக்கு பதிலுக்கு செய்ய காத்து கிடக்கிறேன். நீ சின்னகா சின்னதாகத்தான் கட்டளை போடுவாய். அதை நான் சிரமேற்கொண்டு செயல்படுத்தி கொடுப்பேன். அற்பமான விஷயமாக உனக்கு பட்டாலும் கூட அதில் அதிக அக்கறை காட்டி நான் செயலாக்குவேன். உன்னை கவிழ்த்து மேலுக்கு வரவேண்டும் என நினைத்தவர்கள் ஆட்டம் ஆடுகிறார்கள். அந்த ஆட்டத்தின் போக்கை விரைவில் மாற்றி விடுவேன். அப்போது மீண்டும் உனது கையில் எல்லாம் வந்து சேரும். உன்னுடைய பிள்ளைகளை நன்றாக காத்து வளர்த்து உயர்த்தி உன்னிடம் ஒப்படைப்பேன். அதுவரை கொஞ்சம் சிரமமாக தெரிவதை நீ பொறுத்து கொண்டிருக்கத்தான் வேண்டும். உடம்பு மீது கொஞ்சம் செலுத்து. அடிக்கடி சோர்ந்து விடுகிறாய். எலும்பின் உள்ளே வலி தெரிகிறது, குத்துகிறது, குடைகிறது என நீ தனியாக புலம்புகிறாய். உன்னை சரி செய்து கொண்டால்தான் இன்னும் கொஞ்ச காலமாவது எனக்கு சேவை செய்ய முடியும். சில நேரங்களில் உனது நிலைமையை எண்ணி நீ வருந்தும்போது அதை காணாதவன் போல் இருக்கின்ற நானும் உனக்காக கண்ணீர் வடிக்கின்றேன். உனது வேதனைகள் பெரிது, இதுவரை வந்து போன சோதனைகளும் பெரியவை.
உன்னை ஏமாற்றியவர்களும் பெரிய பெரிய முதலைகள் போன்றவர்கள். அதே சமயத்தில் நான் உன்னிடம் அனுப்பிய என் பிள்ளைகளும் பெரிய பெரிய மகான்கள். ஆபத்தில் உனக்கு ஆறுதல் சொல்லவும் காக்கவும் நான் அனுப்பி வைத்தவர்கள் அவர்கள். அவர்களின் ஆசியால் இன்று நல்ல வாழ்வு வாழ்கிறாய். இந்த வாழ்க்கை தொடரவும் இனி உன் வாழ்வில் மேன்மையான திருப்புமுனை பல தொடங்கவும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த உலகம் சுகத்தை அடிப்படையாகவும் நோக்கமாகவும் கொண்டே செயல்படுகிறது. அதனால்தான் எல்லோருமே பிறந்தது முதல் இறப்பது வரையில் எதையாவது செய்தபடியே இருக்கிறார்கள். காரணம், எதையேனும் செய்து துன்பத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்கல்ல, எதையாவது செய்து சுகத்தை இன்னும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. நீயும் எவ்வளவு காலமாக போராடுகிறாய் என்றால் வாழ்க்கையில் கொஞ்சமாவது சுகம் என்ற ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற வேட்கையினால்தான். ஆனால் அதுதான் இன்று வரை காணல் நீராகவே இருக்கிறது. குழந்தை பிறந்தவுடன் அழுகிறது. சுவாச சூழலில் உள்ள அடைப்பு நீங்குவதற்காக இது சுகத்திற்கான அழுகை. மரண வேதையுடன் பிரசவ வலியை ஒரு தாய் அனுபவிக்கின்றால் வலியின் உச்சத்திலே குழந்தை பிறக்கிறது. அழுகை சந்தோஷமான அழுகையாக மாறுகிறது. இது சுகத்திற்கான அழுகை என்பது உனக்கு தெரிகிறது. ஒவ்வொரு சங்கடத்தின் முடிவிலும் நிச்சயம் சுகம் என்பது இருக்கிறது என்பதை இதன் மூலம் உனக்கு நான் உணர்த்துகின்றேன். எதுவுமே சங்கடமில்லை, துன்பமும் இல்லை, கைவிட்டு போவதும் இல்லை, காணலாகவும் மாறுவதில்லை. சுருக்கமாக சொன்னால் எல்லாமே சுகத்திற்கான தேடல். தேடுகின்ற வழியில் நமக்கு ஏற்படுகின்ற அனுபவங்களே இப்படிப்பட்ட பிரச்சனைகளாக தெரிகின்றன. நம்முடைய இயல்பு, விருப்பம், எதிர்பார்ப்பு எல்லாமே சுகம்தான். அது நிம்மதியின் வடிவில், திருப்தியின் வடிவில், நிறைவின் வடிவில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. நமக்கும் துக்கத்திற்கும் தான் தூரம் அதிகம். அதனால்தான் துக்கம் வந்தவுடனே அதை போக்கிட உடனடியாக முயற்சி செய்கிறோம். ஒவ்வொரு உயிரினமும் சுகத்தை பெற்றிட உரிமை பெற்றுள்ளது. உன்னுடைய இயல்பும் விருப்பமும் எதிர்பார்ப்பும் கூட சுகத்தை பெற வேண்டும் என்பதுதான். இது தவறு கிடையாது. ஆனால் அதை தேடும் இடத்தில்தான் சிறு தவறு இருக்கிறது. உழைக்கும் உழைப்பு, நாம் தேடும் செல்வம், வாழும் வாழ்க்கை, வணங்கும் கடவுள் என எல்லாமே சுகத்திற்காகத்தானே தவிர துக்கத்திற்காக, துன்பத்திற்காக அல்ல. எல்லோரும் சுகத்தை தேடி எங்கெங்கோ ஓடுகிறார்கள். சுகம் வெளியில் இல்லை, அது தனக்குள்ளே இருக்கிறது என்பதை யாருமே உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த அறியாமையில்தான் இரவு பகலாக மனிதன் பாடுபட்டும் நிறைவு அடையாமலே ஏக்கத்தோடு வாழ்கின்ற நிலையில் இருக்கிறான். பிறரை அடித்து வாழ வேண்டும் என்ற வெறி உணர்வும் தோன்றுகிறது. ஆதிக்கம் செலுத்தவும் அடங்கி நடக்கவும் இந்த அறியாமை மிக்க வாழ்வுதான் காரணம். நமக்கு கிடைக்கின்ற சுகத்தின் அளவுதான் நம்மை முதலாளியாக மாற்றுகிறது, தொழிலாளி என்ற அளவில் வைத்துள்ளது. நீ முதலாளியாகவோ தொழிலாகிய தொழிலாளியாகவோ யார் வேண்டுமானாலாவது இருந்துட்டு போ. உன் சுகத்தை வெளியே தேடும் வரை நீ பிறரை சார்ந்தே இருக்க வேண்டும். அதை உனக்குள் தேடும்போதுதான் நீ முழுமையடைவாய்.
திருவையாறு என்ற தலத்தில் பிறந்த தியாகையார் நாத பிரம்மம் என போற்றப்படும் சிறப்புள்ளவர். ராமபிரானை பற்றி கீர்த்தனை பல பாடி அனுமனின் அவதாரம் என்று அவர் கொண்டாடப்பட்டு வந்தார். அவருடைய கீர்த்தியை கேள்விப்பட்ட தஞ்சை மன்னர் ஒரு நாள் பரிவாரங்களுடன் அவரை தரிசிக்க வந்து, அடியேனிடம் தங்களுக்கு ஏதேனும் வேண்டுவதாக இருந்தால் கேளுங்கள் என பணிவாக கேட்டார். எனது சாயங்கால அனுஷ்டானம் தடையின்றி நடக்க வேண்டும், அதற்காக நீங்கள் தங்களது இருப்பிடத்திற்கு திருப்பிச் செல்ல வேண்டும் என்பதே நான் தங்களிடம் வேண்டுவது என்று பதிலளித்தார் தியாகையார். மன்னனான தன்னிடம் பொருள் உட்பட எல்லாம் நிறைய இருக்கும். அதுவே திருப்திக்கும் நிம்மதிக்கும் மதிப்பு மரியாதைக்கும் காரணமாக இருக்கும் என மன்னன் நினைத்து விட்டான். இது உலகத்தின் இயல்பு கூட. உன் பொருள் எனக்கெதற்கு, என்னுடைய தினசரி நடத்தையில் நீ தலையிடாதே, அதுவே நீ செய்கின்ற பெரிய உதவிதான் என்பதான ஒரு பதில். நான் சுய திருப்தியாக இருக்கிறேன், எனக்கு உனது பொருள் எதற்கு, நீ காட்டுகின்ற இந்த மதிப்பு மரியாதைகள் எதற்கு, நீ எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல என உணர்த்துவதான பதில் அது. இப்படித்தான் நம்மை நமது இயல்பை உணர்ந்து வாழ வேண்டும். அப்படி ஒரு நிலை உனது வாழ்க்கையில் வந்துவிட்டால் இழந்தது எதுவும் இல்லை என்பதும் புரியும், இழக்கப் போவதும் எதுவும் இல்லை என்பதையும் நீ அறிந்து கொள்வாய். இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்பது கூட விளங்கும். அடுத்ததாக கிடைப்பதெல்லாம் ஆதாயம் என உனக்கு மனமே சொல்லிக் கொடுக்கும். நீயும் அதை பின்பற்றி வந்தவரை லாபம் என முன்னேறி கொண்டிருப்பாய். தோல்வியை பற்றி நினைக்க வேண்டிய ஒரு அவசியம் உனக்கு வராது. தோல்வி என்பதும் உன் வாழ்வில் இருக்காது. ஒவ்வொரு நொடியும் உனக்கு லாபமானது. அதை இனிமேல்தான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். நீ மட்டும் தவறாமல் எனது ஆலயத்திற்கு வந்து நெய் விளக்கேற்றி வா. எனக்கு உரிமையுள்ள சுகத்தை நான் அடைய வழிகாட்டுங்கள் என என்னிடம் வேண்டு. அப்போது நீ செய்ய வேண்டியதையும் தவிர்க்க வேண்டியதையும் காட்டி சரி செய்வேன். கடவுள் தனது பக்தர்களுக்கு துன்பத்தை தந்து சோதிப்பார் என சொல்லி கேள்விப்பட்டிருப்பாய். கடவுளின் இயல்பும் வடிவமும் துன்பம் அல்ல. அவர் சத் சித் ஆனந்த வடிவமானவர். அவருக்கும் துன்பத்திற்கும் தூரம் மிக அதிகம். ஆனால் அவரை நோக்கி செல்பவர் தவறான பாதையில் அல்லது குறுக்கு வழியில் சென்று பிரச்சனைகளை சம்பாதிக்கிறார்கள். உனக்கு சர்வ மங்களத்தையும் அளிப்பதற்கு நான் இங்கே இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாதே. முடியாது, நடக்காது, கிடையாது என்பன போன்ற எதிர்மறையாக எந்த சொல்லையும் வையாதே. பார்க்கலாம், இருக்கலாம், நடக்கலாம் என்று யோசனையாகவும் சொல்லாதே. இது நடக்கும் என அடித்துச் சொல். எனக்கு தரவே கடவுள் என்னுடன் இருக்கிறான் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல். நிச்சயமாகவே உனக்கு விடிவு வரும். ஓம் சாய்ராம்.